ஒரு மகிமை.
People come and ask, what happened? Why is your face glowing so much? What cream did you use?
யாராவது ஒருத்தவங்க வந்து, ஐயோ உங்க முகம் ரொம்ப பளபளன்னு அழகா இருக்குதே, என்ன கிரீம் யூஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா,
They cannot use, we cannot say, no, it's, it should be something different, and that will attract people.
அது கூட அது ஒரு வித்தியாசமானது இல்லைங்களா? அது கூட மற்றவர்களை ஆண்டவருக்கு நேராக கொண்டு வரும்.
So we cannot be just talking and talking and talking and talking and winning souls for Christ.
அதனால நம்ம சும்மா பேசி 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 ஆத்துமாக்கள் ஆண்டவரிடம் வருவாங்கன்னு நம்ம யோசிக்க கூடாது.
So these are some methods that people will be drawn towards God.
அதனால இந்த சில காரியங்களை இருக்கும் பொழுது ஆண்டவருக்கு நேராய் இந்த ஜனங்கள் வருவாங்க.
We saw a history recording glory.
ஹிஸ்டரியை எழுதுகிற ரெக்கார்ட் பண்ற ஒரு குளோரி இருக்குது.
Whatever happened in your ministry, whatever happened in your life, you can record it.
உங்களுடைய ஊழியத்துல என்ன நடந்தாலும், உங்க வாழ்க்கையில நடக்கிறத இந்த காரியங்களை நீங்க எழுதி வைக்கலாம்.
You can write journals, you can write diaries.
நீங்க வந்து பல புத்தகங்களை, பல ஜேர்னல்ஸை நீங்க எழுதலாம்.
ஒன்றும் இல்லை, டெய்லி டைரி எழுதலாம்.
தினைக்கும் டைரி எழுதுங்க.
You have the diary, you have the diary writing habit?
Write your diary every day. Do you உங்களுக்கு அந்த டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கிறதா?
So you can record it.
அந்த காரியங்களை நீங்க எழுதி வைக்கலாம்.
What do you record?
என்ன எழுதுறது?
Today I cried.
இன்னைக்கு நான் அழுதேன்.
The visions you saw, the dreams you saw, what, what you felt you can write, nothing wrong.
நீங்க பார்த்த சொப்பனங்கள், நீங்க பார்த்த அதிசயமான காரியங்களை நீங்க எழுதி வைக்கலாம்.
What God did in your life.
உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் செய்த காரியங்கள், அதுவும் ஒரு மகிமை.
So that's a glory.